வேலூரில் இரு வேறு இடங்களில் பறக்கும் படையினரின் வாகன தணிக்கையில் உரிய ஆவணம் இல்லாத 5 லட்சம் பணம் பறிமுதல், RDO-விடம் ஒப்படைப்பு. மகளிர் சுய உதவி குழுவினரிடம் வசூலித்த பணம் என்றும், கட்டிட தொழிலாளிகளுக்கு கூலி கொடுக்க எடுத்துச் சென்ற பணம் என்றும் தொழிலாளர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வேலூர் மாவட்டத்தில் பறக்கும் படையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் அடுத்த அலமேலு ரங்காபுரத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பறக்கும் படையினர் கருகம்புத்தூரில் இருந்து அலமேலு ரங்காபுரம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்ற விஜயன், வயது 37 என்பவரிடம் இருந்து உரிய ஆவணங்கள் இல்லாத 2,53,000 பணத்தை பறிமுதல் செய்தனர். மைக்ரோ பைனான்சில் வேலை செய்வதாகவும் மகளிர் குழுக்களிடம் வசூல் செய்த தொகை இது என அதிகாரிகளிடம் இந்த நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதேபோல வேலூர் கோட்டை பின்புறம் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் கொணவட்டம் பகுதியைச் சேர்ந்த சையத் அக்பர் பாஷா, வயது 42 என்பவரிடம் இருந்து உரிய ஆவணம் இல்லாத 2,50,000 பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தான் ஒரு கட்டிட ஒப்பந்ததாரர் என்றும் கட்டிட தொழிலாளிகளுக்காக கொடுக்க பணம் எடுத்து சென்றதாகவும் தற்போது அவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வது என சையத் பாஷா தெரிவித்துள்ளார். இரு வேறு இடங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் 5 லட்சம் பணம் வேலூர் RTO கவிதாவிடம் ஒப்படைக்கப்பட்டது.